ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சந்தனம் குங்குமம் சவ்வாது திருநீரில் தவழ்ந்திடும் சக்தி வடிவே, தங்க முகமொழியிலே தரணியை வாழ்விக்கும் தாயமுத அன்பு வடிவே, செங்கனி சிரிப்பிலே செவ்வானம் பொழிகின்ற செம்பவழ முத்து வடிவே, செங்கதிர் பொடி கூட்டி சிங்கார புகழ் சூடும் செப்பரிய அழகு வடிவே, கந்தனை கணபதியை தந்துமே வாழ்வித்த கற்கண்டு கனிவு வடிவே, காற்றையும் மழையையும் கதிரவன் ஒளியையும் கலந்து தரும் இயற்கை வடிவே, சிந்தனை சோலையில் தென்றலாய் உலவிடும் தெய்வ ஒளி சிற்ப வடிவே, சிவனாரின் துணையாக திருவொற்றியூர் வாழும் வடிவுடை அம்மை உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எள்ளுப்பூ மூக்கு எழிற்குவளை பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம், இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இறைவி நிறம் நல்ல பவழம், கள்ளிருக்கும் ரோஜா பூ கன்னங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள், கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பக பூவில் தோள்கள், புள்ளிருக்கும் வேளூர் பூவையும் நங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க, பூவுடல் கொண்ட உனை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். வல்லவள் உன்னருளாலே வரும் துயரை போக்கியொரு வரம் தந்து காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்த்தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.